இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
இன்றைக்கு வந்து தூத்துக்குடி மாவட்டத்திற்கு உள்ளம் தேடி இல்லம் நாடி மற்றும் மக்களை தேடி மக்கள் தலைவர் ரத யாத்திரை நிகழ்ச்சிக்காக வந்திருக்கிறோம். இந்த கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், தென்காசி எல்லாம் சுற்றுப்பயணம் இருக்குங்க. ஜனவரி பிப்ரவரி மூன்றாம் தேதி வரை எங்க பயணம் இருக்கு. அதுக்காக இன்னைக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு திருச்செந்தூர்ல இருக்கிறதுனால முருகரை தரிசிச்சு அவருடைய ஆசியை பெறுவதற்காக வந்திருக்கிறேன். எனவே நல்ல தரிசனம் கிடைச்சது. நீங்க எதுவும் கேள்வி கேட்கணும்னா நீங்க கேளுங்க.
கூட்டணிக்கு வந்து எந்த
அது உரிய நேரத்துல நான் அறிவிக்கிறேங்க.
தவெக கட்சியும் உங்களுக்கு கூட்டணி தான் அமைக்கிறாங்க. நீங்க அவங்க கூட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்குதா எப்படி?
இல்ல, நான் என்ன சொல்றேன், எங்க கழக நிர்வாகிகள் யார கூட்டணி வைக்கணும்னு சொல்றாங்களோ அவங்களோட அமைக்கும். உரிய நேரத்தில் நல்ல முடிவை உங்களுக்கு நான் அறிவிப்பேன். இதான் தொடர்ந்து நான் எல்லா பத்திரிகை சந்திப்புலையும் சொல்லிட்டு இருக்கேன். இன்னைக்கு முருகர் அருளால் நிச்சயம் ஒரு மகத்தான கூட்டணி அமையும். அந்த கூட்டணி எல்லாருக்கும் ஒரு நன்மை பயக்கும் ஒரு கூட்டணியாக நிச்சயம் இருக்கும் என்பதை மட்டும் இந்த நேரத்துல நான் சொல்றேன். உரிய நேரம் வருவது அதிகாரப்பூர்வமாக நாங்க அறிவிப்போம்.
ஆட்சி அதிகாரத்துல பங்குன்னு சொல்லி விஜய் வந்து சொல்லியிருந்தாரு. ஆனா இப்போ வரைக்கும் அவர் எந்த கட்சியும் கூட்டணி சேரல. அதாவது புதியவர்களால வந்து அரசியல் வந்து ஒதுக்கப்படுகிறாரா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
சரி, இல்ல அது அவர்கிட்ட தான் நீங்க கேட்கணுங்க. எங்களை பத்தி கேள்வி, எங்க கட்சியை பத்தி கேளுங்க, நான் சொல்றேன். மற்றவங்களை பத்தி நான் பதில் சொல்றது இல்லை எப்பயுமே. ஏன்னா அந்த பதில் அவங்க தான் சொல்லணும், அப்பதான் அது கரெக்டா இருக்கும். எனவே அந்த கருத்துக்கு அவங்க தான் பதில் சொல்லணும்.
தங்களுடைய இலக்கு என்னவா இருக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி அதிகாரம் மற்ற சட்டமன்ற தொகுதியில் எத்தனை தொகுதியில போட்டியிடுறதா இருக்கு?
நாங்க என்ன சொல்றோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தமிழ்நாட்டுக்கும் மக்களுக்கும் நிச்சயமாக ஒரு மாற்றத்தையும் ஒரு வெற்றியையும் நல்லதும் நடக்கும் என்பதை மட்டும் இந்த நேரத்தை நான் சொல்றேங்க. அதனால நல்ல கூட்டணியை நிச்சயம் அமைப்போம். உறுதியாக உரிய நேரத்தில் அதை அறிவிப்போம். இன்றைக்கு வந்து தூத்துக்குடி மாவட்டத்திற்கு உள்ளம் தேடி இல்லம் நாடி மற்றும் மக்களை தேடி மக்கள் தலைவர் ரத யாத்திரை நிகழ்ச்சிக்காக வந்திருக்கிறோம். இந்த கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், தென்காசி எல்லாம் சுற்றுப்பயணம் இருக்குங்க. ஜனவரி பிப்ரவரி மூன்றாம் தேதி வரை எங்க பயணம் இருக்கு. அதுக்காக இன்னைக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு திருச்செந்தூர்ல இருக்கிறதுனால முருகரை தரிசிச்சு அவருடைய ஆசியை பெறுவதற்காக வந்திருக்கிறேன். எனவே நல்ல தரிசனம் கிடைச்சது. நீங்க எதுவும் கேள்வி கேட்கணும்னா நீங்க கேளுங்க.
கூட்டணிக்கு வந்து எந்த
அது உரிய நேரத்துல நான் அறிவிக்கிறேங்க.
தவெக கட்சியும் உங்களுக்கு கூட்டணி தான் அமைக்கிறாங்க. நீங்க அவங்க கூட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்குதா எப்படி?
இல்ல, நான் என்ன சொல்றேன், எங்க கழக நிர்வாகிகள் யார கூட்டணி வைக்கணும்னு சொல்றாங்களோ அவங்களோட அமைக்கும். உரிய நேரத்தில் நல்ல முடிவை உங்களுக்கு நான் அறிவிப்பேன். இதான் தொடர்ந்து நான் எல்லா பத்திரிகை சந்திப்புலையும் சொல்லிட்டு இருக்கேன். இன்னைக்கு முருகர் அருளால் நிச்சயம் ஒரு மகத்தான கூட்டணி அமையும். அந்த கூட்டணி எல்லாருக்கும் ஒரு நன்மை பயக்கும் ஒரு கூட்டணியாக நிச்சயம் இருக்கும் என்பதை மட்டும் இந்த நேரத்துல நான் சொல்றேன். உரிய நேரம் வருவது அதிகாரப்பூர்வமாக நாங்க அறிவிப்போம்.
ஆட்சி அதிகாரத்துல சொல்லியிருந்தாரு. ஆனா இப்போ வரைக்கும் அவர் எந்த கட்சியும் கூட்டணி சேரல. அதாவது புதியவர்களால வந்து அரசியல் வந்து ஒதுக்கப்படுகிறாரா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
தெரியல, அது அவர்கிட்ட தான் நீங்க கேட்கணுங்க. எங்களை பத்தி கேள்வி, எங்க கட்சியை பத்தி கேளுங்க, நான் சொல்றேன். மற்றவங்களை பத்தி நான் பதில் சொல்றது இல்லை எப்பயுமே. ஏன்னா அந்த பதில் அவங்க தான் சொல்லணும், அப்பதான் அது கரெக்டா இருக்கும். எனவே அந்த கருத்துக்கு அவங்க தான் பதில் சொல்லணும்.
தங்களுடைய இலக்கு என்னவா இருக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி அதிகாரம் அந்த சட்டமன்ற தொகுதியில் எத்தனை தொகுதியில போட்டியிடுறதா இருக்கு?
நாங்க என்ன சொல்றோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தமிழ்நாட்டுக்கும் மக்களுக்கும் நிச்சயமாக ஒரு மாற்றத்தையும் ஒரு வெற்றியையும் நல்லதும் நடக்கும் என்பதை மட்டும் இந்த நேரத்தை நான் சொல்றேங்க. அதனால நல்ல கூட்டணியை நிச்சயம் அமைப்போம். உறுதியாக உரிய நேரத்தில் அதை அறிவிப்போம்.